ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்துட்டு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு வந்துட்டு பிரைட் டு பி பண்ண போறோம். She is going to get married. அதனால எங்க கேங்ல ஃபர்ஸ்ட் டிக்கெட் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறதுனால we plan to do some ஒரு இதுவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிரைட் டு பி நாங்க வந்துட்டு பண்ணிருக்கோம். ஸோ அதில் நடக்க அட்ராசிட்டிஸ், நாங்க எங்க பண்ணோம், எப்படி போச்சு அதெல்லாம் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோல நான் காட்ட போறேன். பார்க்கலாமா? லொகேஷன் வந்தாச்சு. நம்ம எங்க பண்ண போறோமோ அந்த லொகேஷன் வந்துட்டோம். இது என்ன மேட்ருனா, சம்மந்தப்பட்டவங்க இன்னும் வரல. இங்க வர இன்னும் 35 நிமிஷம் ஆகுமா. நாங்க புக் பண்ணது 12 மணிக்கு. இப்போ மணி என்ன தெரியுமா? 12:10. அதுவே லேட்டு. இப்போ நான் ரோட்ல நின்றுட்டு இருக்கேன். வர்றதுக்கு 35 நிமிஷம் ஆகுமா. நான் எதுக்காக இங்க வந்தேன் சீக்கிரம்? நான் ரோட்ல எவ்வளவு நேரம் உட்கார்றது எனக்கு புரியல. எனக்கு எப்பவுமே இப்படிதான். சரி இன்னைக்காச்சும் சீக்கிரமா வந்துருவாளுங்கன்னு பார்த்தா இன்னைக்கும் சீக்கிரமா வரல, இன்னைக்கும் லேட்டு. என்ன பண்ண போறோம்? ரோட்ல தான் உட்காரணும் போல. சரி பார்ப்போம். ஆக்சுவலி நம்ம எங்க வந்துட்டு இந்த பிரைட் டு பி பண்ண போறோமோ அந்த அந்த செட்டப்குள்ள நம்ம வந்துட்டோம். சரியா? ஆனா சம்மந்தப்பட்டவங்க இன்னும் வரல, அது வேற விஷயம். இது என்ன ரொம்ப எம்பாரசிங்கானதுன்னா, அந்த அண்ணனே கூப்பிட்டு உங்களை பார்க்க பாவமா இருக்கு, ரோட்ல இங்கிட்டுக்கு அங்கிட்டுக்கு உலாத்திட்டு இருக்கீங்க, உள்ள வந்து உட்காருங்க மேம், ஏசி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டாரு. தெய்வமா கூப்பிட்டாரு. நிஜமா போட்ட மேக்கப்பு வந்தது ஒரு விதம்னா இப்ப ஆனது ஒரு விதத்துல இருக்கேன் நானு. வரட்டும், இவங்களுக்குலாம் எதுக்கு பிரைட் டு பி பண்ணவே கூடாதுங்க. எதுவுமே பண்ணக்கூடாது. மொய் எழுதுறோமா, 101 ரூபாய் எழுதுறோமா, கிளம்பி வந்துட்டே இருக்கணும். இதெல்லாம் பண்ணவே கூடாது. டென்ஷன் ஆகுது எனக்கு.
One eternity later.
Guys, தன்னந்தனியே சுத்திட்டு இருந்தேன்ல, இப்போ என் கூட்டாளி
வந்துட்டா.
ஹே இங்க வா, அது காட்டக்கூடாது ஆடியன்ஸ்க்கு.
Welcome to great Kirikalan magic show.
வாங்க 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 வாங்க. ஸோ இந்த செட்டப் தான் நாங்கள் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்காக நாங்கள் வந்துட்டு புக் பண்ணது. இதோட மெமரிஸ் எல்லாம் நான் வந்துட்டு அவங்க வந்துட்டோம். இதெல்லாம் எப்போ எடுத்தது, எங்கே எடுத்தது, எப்படி எடுத்தது, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். விழா கமிட்டில இருந்து முதல் ஆளா டிக்கெட் அவுட் ஆகி வெளில போக போற இந்த பொன்னாடைக்கு இந்த பொன்னாடை அறிவிச்சு நாங்க பிரைஸ் பண்றோம்.
ஒழுங்கா போடுறீ.
ஏய். நாசமா போனா.
First wicket out. Thank you.
இதெல்லாம் கொஞ்சம் கிரிஞ்சா இருக்குங்க.
இனிமே ஆச்சு ஒழுங்கா உருப்படியா அந்த அண்ணனை ஒழுங்கா பார்த்து.
ஏண்டி லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் டிக்கெட் அவுட் ஆயிடுச்சு.
ஆக்சுவலா என்ன விட வயசுல மூத்தவ இவ தான்.
மூத்த குடிமகளுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
கிழவி இந்த கட்டுறது தேவையில்லடி.
அண்ணா அப்படியே அந்த கேக்ல போட்ட நேம் மட்டும் கொஞ்சம் காட்டிடுங்களேன். மாட்டிக்கிட்டே பங்கு.
ஓ, சந்தோஷமா தான் எப்ப கல்யாணம் ஆகும்? இது நான் மாட்டல, என் கூட இருக்க ஜீவன் தான் மாட்டேன்.
நாம இருக்க எங்களோட வாழ்த்துக்கள். பிரியா அணைஞ்சிச்சு, பிரியா.
ஹரிஷ்.
அவ வந்து ஒழுங்கா எடுக்கிறாங்க பாரு.
அடிப்பாவி.
திடீர்னு தெரி ஏய், மேல வைடி, மேல வைடி. வச்சுட்டே இரு, திடீர்னு தெரிக்கும்.
அடி மூஞ்சி தெரிய போகுது பாத்து.
ஓடி வந்துட போற. வெயிட்டிங் நல்லா.
என்ன சொல்றது?
First ticket out. ஏய், கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏய்,
புதுசா இருக்கு இதெல்லாம்.
இது எனக்கு புரியல, புரியல. இவ்வளவு கஷ்டப்பட்டு நல்லா இருக்கா கேக்கு?
நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுவாங்க. அவ்வளவு பாசம்.
டெஸ்ட் பண்ணிட்டேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இதெல்லாம் வீடியோக்காக மட்டும் தான், வேற ஒண்ணும் இல்ல.
எப்படி ஹாப்பியா ஃபீல் பண்றியா?
சர்ப்ரைஸ் ஆயிட்டேன்னு சொல்லு.
இதெல்லாம் நாங்க போனோம் நீ நினைச்சு பார்க்கல,
ஏய் மரியா, மகி
எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லைல்ல? எஸ், நீ ஹாப்பியா இருந்தா எங்களுக்கு அது போதும் பிரியா. இப்போ வந்து கேக் கட் பண்ணியாச்சு, போட்டோஸ் எடுத்தாச்சு. உன்னோட கருத்து இதுல சொல்லு.
மை கருத்து, what is I am saying?
Saying.
ஒழுங்கா சொல்லு.
அதாவது நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, சொல்லு.
இந்த குரூப் கூட சேர்ந்ததுக்கு இன்னைக்கு தான் எனக்கு உருப்படியா ஒண்ணு பண்ணிருக்கேன்.
இல்ல, எனக்கு புரியல. ட்ரிப் போனது
ட்ரிப்புக்கு போய் நாங்க என்னெல்லாம் பண்ணிருக்கோம் நாங்க ஆக்சுவலா
அது அது எடிட் அது அது வந்துட்டு அதுக்கப்புறமா தான்.
ஏதோ பண்ணுவீங்க, ரொம்ப thanks.
ஆக்சுவலா இந்த கேங்லே ரெண்டு பேர் தான் பாவம்.
செம்ம சர்ப்ரைஸா இருக்கு.
நானு இதோ இவ பாவம். இவ வந்து
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் தான் உஷாரு, கேடி, மொல்ல மாதிரி முடிச்சாக்கி எல்லாம் ரெண்டும் தான்.
இதெல்லாம் தயவு செஞ்சு எடிட் பண்ணுங்க.
ஆக்சுவலா
இங்க இருக்க எல்லாத்துலயுமே நான் தான் பாவம் மனசு.
அப்படிலாம் இல்ல. அடுத்து இப்போ நீங்க நினைக்கலாம் ஏன் இவ்வளவு இதா பண்றாங்கன்ட்டு.
ஐயோ,
அவளுக்கு பண்ணாதான் அடுத்து எங்களுக்கு நடக்கும். அதனாலதான் இவளுக்கு நாங்க இவ்வளவு இதா பண்ணிருக்கோம். பிரியா அவுட் சைட் அந்த ரூம் எனக்கு.
ஓகே ஓகே, இவளுக்கு அந்த ரூம்.
நானும் யாரும் அந்த போன்ல பேசுவோம்.
இது தெருவா?
இல்ல இல்ல, அந்த போன் பூத்துல பூத்துல
இவளுக்கு மட்டும் போலீஸ் ஸ்டேஷன்.
இல்ல, அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு ரூமுக்கு மட்டும் ரெண்டு பேர் நிப்பாங்க பக்கத்துல.
அவங்களுக்கு மட்டும்.
மரியாக்கு மட்டும் புதர்.
ஆமா.
எங்களோட ஞாபக சின்னங்களா இங்க வந்து நிறைய போட்டோஸ் நாங்க வச்சிருக்கோம். அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இது நாங்க எப்ப எடுத்தது, எங்க எடுத்தது, எப்படி எடுத்தது, எங்க பொறுக்க போனதுன்னா உங்களுக்கு நாங்க சொல்ல போறோம். வாங்க பிரைட், மிஸ் பிரைட் வாங்க. இந்த போட்டோ எங்க எடுத்தது சொல்லுங்க.
இந்த போட்டோ அந்த இடத்துல
இது ஜூம் போயிருங்கம்மா. இந்த போட்டோ, இந்த போட்டோல எதுக்கு தெரியுமா இதை வச்சு மறைச்சிருக்காங்க, எனக்கு தெரியும்.
இந்த
சரி சொல்லுங்க. இந்த போட்டோ எப்ப எடுத்தது,
இந்த போட்டோ அங்க போனப்ப எடுத்தது.
எங்க போனப்ப எடுத்தது, எங்க
அதான் அந்த போட்டோ எடுத்தவங்களுக்கு அந்த போட்டோல மறந்துட்டியே.
இது எங்க போனப்ப எடுத்தது?
அது எங்கேயோ போனோம்.
நீ கரெக்டா சொல்லணும்.
மூணார் முக்கிய ஊருக்கு போனோம்.
ஓகே, இது நம்ம வந்துட்டு ஆக்சுவலா மூணார் முடிச்சு மூணாவது நாள் வீட்டுக்கு கிளம்புறோம். அப்போ எல்லாரும் குரூப்பா இருந்து எடுத்தது. அது ரொம்ப மெமரபிளான ஒரு ட்ரிப். இது
இது வந்து நாங்க ரீல்ஸ் பண்ணப்போ எடுத்தது.
ரீல்ஸ் எங்க பண்ணோம்? ஏய் நீ சொல்லாத, அவ சொல்லிட்டோம்.
ஏற்காடுல இருக்கோம்.
ஏற்காடு. ஏய் ஒருத்தர் அங்க போய் நில்லுங்க, யாருமே கவர் ஆக மாட்டீங்க.
இது வந்து
ஓகே, இது ஓகே. இது
இது எங்க இருக்கோம்? இதுவும் மூணார் தான்.
என்ன கலாய்க்கும் போது எடுத்தோம் சொல்லு.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் புதருக்கு போனாங்க. அப்ப நாங்க ரீல்ஸ் பண்ணோம்.
சின்ராஸ் ரீல்ஸ் தானே? ஆமா, சின்ராஸ் ரீல்ஸ் பண்ணோம். அப்போ வந்துட்டு இந்த பிக்க ஒன்னா உட்காந்து எடுத்தோம். அது ஒரு மெமரபிளான, அது ஒரு ரொம்ப மெமரபிளான ஒரு ட்ரிப் எங்களுக்கு அது.
அது மட்டும் கட் பண்ணி அந்த புதரோட மட்டும் கட்
இது எப்ப எடுத்தோம்?
இது வந்து கொடைக்கானல்.
கிடையாது.
இதுல வந்து இல்ல கியூட்டா இருக்க மாதிரி இங்க ஒரு போஸ் வச்சிருப்பா அவ.
இது
அவ வந்துட்டு ஆக்சுவலி ஆன்டி ஏற்காடு.
ஏற்காடு தான்.
ஆமா ஏற்காடு. நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ட்ரிப்பா ஆபீஸ் ட்ரிப்பா போனது இந்த ட்ரிப் தான். ஸோ அப்போ நாங்க 5 பேர் எடுத்தது. அடுத்து இது நாங்க ஆமா
இது நாங்க கேர்ள்ஸா போனது. கேர்ள்ஸ் மட்டும் போனது.
கேர்ள்ஸா போனதான் இன்னொருத்தர் வந்தா அது யாரும் சொல்ல மாட்டாங்க.
அத நாங்க யாரும் சொல்ல மாட்டோம். ஆக்சுவலி பொம்பளைங்க கூட்டணியா போனது இந்த ட்ரிப் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் ஐயோ, இது நம்ம வீட்டுல பாப்பாங்க.
அப்போ இது ஆக்சுவலி எடுத்து நாங்க இதுதான் ட்ரிப்பா எங்க கேங் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனது இதுதான். அடுத்து இதை ஒமிட் பண்ணிடலாம், இதையும் ஒமிட் பண்ணிடலாம்.
இது கியூட்டான போஸ்ட் கொடுத்தது நான் தான்.
அப்புறம் இது ஆக்சுவலி இது எப்ப எடுத்தது சொல்லு, எங்க எடுத்தோம் சொல்லு?
அதுக்கு முன்னாடி ஒரு ஒழுங்கா நில்லுங்க, அது கொஞ்சம்
இது Kolukkumalai.
Kolukkumalai. Yes, correct correct.
ABC.
ஆமா, வெரி குட். ஆமா, இது நாங்க அப்ப எடுத்தோம். கொஞ்சம் கிரிஞ்சு தான், பட் ரொம்ப நைஸ்.
கிரிஞ்சா.
ஆமா, இது வந்துட்டு இவளோட வீட்ல மாடியில சும்மா போட்டோஸ் எடுத்துட்டு இருக்கும் போது
ஏய் பைத்தியம்.
இந்த பாவாடைக்கு இன்னொரு இது இருக்கு, அப்புறம் சொல்றேன்.
அத ஒமிட் பண்றேங்க. அது அதுக்கப்புறம் இதுவுமே வந்துட்டு ஓகே ஓகே, ஆமா நீ தான் பேசணும்.
நீ சொல்லு. எருமை.
இது சொல்லு பிரியா.
இது வந்துட்டு ஏற்காடு.
என்னை விட்டு எடுத்தது.
ஏற்காடு.
ஏற்காடு.
அவ ரூம்ல ஏதோ பண்ணிட்டு இருந்தா.
ஆமா, இது
இது வந்துட்டு நம்ம மூணார் போறோம், ஏற்காடு போறப்போ.
தப்பு.
தப்பு.
ஏற்காடு போறப்போ அந்த மலை ஏர்பின் பெண்ட்ல நின்னு போட்டோ எடுத்தோம்.
ஏய் இல்ல இல்ல,
ஆமா,
ஏர்பின் பெண்ட் இல்ல,
ஆப்பிள் பெண்டு எந்த பெண்டும் இல்ல,
சென்னை
சாப்பிடும் போது.
பிரியாணி சாப்பிடும் போது எடுத்தது.
பிரியாணி சாப்பிடறதுக்காக பிரியாணி சாப்பிடும் போது.
ஆமா ஆமா, அப்ப எடுத்தது. Correct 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 correct. அது அண்ணா இந்த போட்டோஸ ஜூம் பண்றீங்களா?
இது வந்துட்டு இதுவும் ஏற்காட்டுல தான் இருக்கு.
ஆமா,
இது வந்து அந்த இதுல ரெசார்ட்ல.
ரெசார்ட்ல. இதை ஒமிட் பண்ண தேவையில்லாத கண்டென்ட் இது.
லாஸ்டா போகும்போது இது வந்துட்டு ஆபீஸ்
அண்ணா ஜூம் போயிருங்கண்ணா,
ஆபீஸ்.
போகணுமேன்னு சொல்லிட்டு இந்த இந்த ஆன்டி கூட நான்
ஜூம் போயிருங்க. இது இது இதை ஒமிட் பண்ணிடலாம்.
ஏய்
எடுத்தேன் சொல்லிட்டு.
இது
இது சந்தோஷ் Marraige.
ஆமா, இது இப்ப ரீசெண்டா எடுத்த பிக்ல, லாஸ்ட் மீட்ல எடுத்தது. ஆமா.
ஐயோ, இவ வந்துட்டு ஃபுல்லா டீச்சரா மாறிட்டா. இது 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 சொல்லி
சொல்லு, இது மிஸ் ஆயிடுச்சு பாரு.
இது இது இது
இது வந்துட்டு சிக்னேச்சர் ஸ்டெப்னு சொல்லிட்டு ஒண்ணு சும்மா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
அது
ஆனாலும் எல்லாம் இதுல பார்க்கும்போது கியூட்டா. இது வந்துட்டு நாங்க சரவணால போய்
<laughs> ஓகே,
இது வந்துட்டு மூணார் முக்கிய ஊருக்கு போனப்போ அவ கூட எடுத்தது.
இதை ஒமிட் பண்ணிடலாம்.
எங்க உங்களோட இவளை மிஸ் பண்ணிட்டா, அதனால இங்க
என்ன மிஸ் பண்ணிட்டா, இது பண்ணி விட்டான்.
ஏய், இல்ல வந்துட்டு வெற்றிகரமா பிரைட் டு பிய அமோகமா முடிச்சிட்டோம். என்னதான் அவளை கலாச்சாலுமே, but we are so happy that she is going to get married அப்படின்றதுனால we are so happy. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை டிங்கு டிங்குன்னு தட்டிட்டு போயிருங்க. ஓகே, உங்க நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Until then, it's bye bye from
A few moments later.
Until then, it's bye bye from Bye.